Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
Delhi அரசின் மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் மார்ச் 21ஆம் தேதி அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டார். 50 நாட்கள் சிறையில் இருந்த அவர் மே 10ஆம் தேதி ஜாமீனில் வெளியே வந்தார். டெல்லி, மகாராஷ்டிரா, பஞ்சாப், ஹரியானா மாநிலங்களில் ஆம் ஆத்மி மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் செய்தார். ஜூன் 2ஆம் தேதி அவர் மீண்டும் சிறையில் சரணடைய வேண்டும் என்ற நிலையில் உடல்நல பரிசோதனைகளுக்காக மேலும் ஒரு வாரம் ஜாமீனை நீட்டிக்க கோரி சுப்ரீம் கோர்ட்டில் அவசர மனு தாக்கல் செய்தார். அவரது மனுவை கோர்ட் ஏற்கவில்லை. கோர்ட் உத்தரவுப்படி இன்று மீண்டும் சிறையில் சரணடைவதற்கு முன்பாக மனைவி சுனிதாவுடன் டெல்லியில் உள்ள அனுமன் கோவிலுக்கு சென்று சாமி கும்பிட்டார். பிறகு அங்கிருந்து நடந்து சென்று ராஜ்காட்டில் உள்ள மகாத்மா காந்தி நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தினார். ஆம் ஆத்மி நிர்வாகிகள், தொண்டர்கள் கெஜ்ரிவாலுடன் சென்றனர். தொடர்ந்து ஆம் ஆத்மி அலுவலகத்துக்கு சென்ற கெஜ்ரிவால் தொண்டர்கள் மத்தியில் உரையாற்றினார். எனக்கு ஜாமீன் வழங்கிய சுப்ரீம் கோர்ட்டுக்கு நன்றி. எனக்கு 21 நாள் ஜாமீன் கிடைத்தது. ஒவ்வொரு நிமிடத்தையும் நான் பயனுள்ளதாக செலவழித்தேன். ஆம் ஆத்மி மட்டுமின்றி தோழமை கட்சிகளுக்கு ஆதரவாகவும் பிரச்சாரம் செய்தேன். எனக்கு கட்சி முக்கியமல்ல, நாடுதான் முக்கியம். நாட்டுக்காக எதையும் தாங்கிக் கொள்ள தயார். சர்வாதிகாரிகளிடமிருந்து நாட்டை காப்பாற்றவே சிறை செல்கிறேன். நான் பகத்சிங் கொள்கைகளின்படி வாழ்கிறேன். அவர் நாட்டுக்காக தூக்கு மேடைக்கு சென்றார். நானும் சர்வாதிகாரிகளிடமிருந்து நாட்டை காப்பாற்ற தூக்கு மேடைக்கு செல்ல தயாராக இருக்கிறேன். தற்போது சிறை செல்லும் நான் மீண்டும் எப்போது வருவேன் என தெரியாது. அங்கு என்னை என்ன செய்வார்கள் எனவும் தெரியாது. என் மீதான குற்றச்சாட்டுகள் ஒன்றுக்கு கூட இதுவரை ஆதாரம் இல்லை. என் உடலில் உள்ள ஒவ்வொரு துளி ரத்தமும் இந்த நாட்டு மக்களுக்கானது. எக்ஸிட் போல் எப்படிப்பட்டது என்பது நமக்கு தெரிகிறது. சிலர் ஓட்டுப்பதிவு எந்திரங்களில் குளறுபடி நடந்துள்ளதாக கூறுகின்றனர். நாளை மறுநாள் ஓட்டு எண்ணிக்கை நடக்க உள்ளது. ஆம் ஆத்மி பூத் ஏஜென்ட்டுகள் அனைவரும் கவனமாக இருக்க வேண்டும். கடைசி சுற்று எண்ணி முடித்த பிறகு EVM மிஷினில் பதிவான ஓட்டுகள் ஒப்புகை சீட்டுடன் சரிபார்க்கப்படும். அதில் ஒன்றில் தவறு ஏற்பட்டாலும் கூட தேர்தலையே செல்லாது என அறிவிக்க முடியும். எனவே பூத் ஏஜென்ட்டுகள் கடைசி வரை பொறுமையுடன் பணியாற்ற வேண்டும். எந்த நேரத்திலும் எதுவும் நடக்கலாம் என கெஜ்ரிவால் கூறினார். பிறகு மனைவி, அமைச்சர்கள் புடைசூழ சென்று திகார் சிறையில் கெஜ்ரிவால் சரணடைந்தார்.
एक ये चल रहा है कि इन्होंने मशीनों का घोटाला कर दिया, लेकिन मैंने संदीप पाठक को भी बोला है और मैं सारे इंडिया गठबंधन की पार्टियों को बोलना चाहता हूं, अपने अपने काउंटिंग एजेंट को बोल दो पूरी तरह से सतर्क रहे, आखिरी तक अगर हार भी रहे हैं तब भी उठ के ना आए। कई बार क्या होता है, एक राउंड में, दो राउंड में, तीन राउंड में हार गए तो उठ के चले जाते हैं। उठ के नहीं जाना। सबसे लास्ट में रैंडम जितने बूथ होते हैं, ईवीएम मशीन होती है, उसकी पर्चियां पड़ती हैं। उन पर्चियों में से 5% पर्चियां उठाई जाती हैं। उन 5% ईवीएम की मैचिंग वीवीपैट की स्लिप से कराई जाती है। वीवीपैट पे जो स्लिप है उसकी काउंटिंग होती है, जैसे बैलेट पेपर की काउंटिंग होती थी, और उसकी काउंटिंग और ईवीएम की चेकिंग होती है दोनों की। एक भी मशीन अगर मैच ना करे तो वहां चुनाव रद्द कर दिया जाता है। तो अगर आपने ये चेकिंग कर ली वहां पे, तो इसका मतलब फिर ईवीएम का घोटाला हम बचा सकते हैं। फिर ईवीएम के घोटाला अगर कर रखा इन्होंने तो हम उसको एक्सपोज कर सकते हैं।